சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு லட்சுமி தேவியை பற்றி. லட்சுமி தேவிக்கு எட்டு வடிவங்கள் இருக்கு. லட்சுமி தேவியை வழிபடுற பக்தர்கள் உலகம் முழுதும் இருக்காங்க. பணத்தை தவிர்த்து இந்த உலகத்துல நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். அதையெல்லாம் நிறைவேற்றிக்க தெய்வத்தை நம்ம வணங்குவோம். நீங்களும் லட்சுமி தேவியோட பக்தரா இருந்தீங்கன்னா அவளோட எட்டு வடிவத்தை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. செல்வம், கல்வி, குழந்தைகள் இல்லைன்னா எது நிறைவேறணுமோ அந்த வடிவத்தை வழிபட்டா நமக்கு கூடுதலான பலன் கிடைக்கும்ன்றதுல சந்தேகமே இல்லை. முதலாவதா ஆதிலட்சுமி. இது முக்தி அடைய வழிபட வேண்டிய வடிவம். ஆதிலட்சுமியை மகாலட்சுமின்னு சொல்வோம். பகவத் புராணத்துப்படி இது லக்ஷ்மி தேவியோட முதல் வடிவம். இந்த வடிவத்தை வழிபடுறது மூலமா முக்தி அடைவதா சொல்லப்படுது. புராணங்களின்படி அன்னை ஆதிலட்சுமி பிரபஞ்சத்தை படைச்சதாவும் விஷ்ணுவோட சேர்ந்து உலகத்தை ஆளுறதாவும் சொல்லப்படுது. அதனால வாழ்க்கையில எல்லா விதமான மகிழ்ச்சியையும் வளத்தையும் பெறணும்னா மகாலட்சுமியை வழிபடலாம். ரெண்டாவதா தனலட்சுமி. கடன் தொல்லையில இருந்து விடுபடுறதுக்காக இந்த வடிவத்தை நம்ம வணங்கலாம். குபேரனோட கடன்ல இருந்து விஷ்ணுவை விடுவிக்கிறதுக்காக அன்னை இந்த வடிவத்தை எடுத்தாங்க. ஒரு கையில பானை நிறைய பணமும் இன்னொரு கையில தாமரை மலரும் வச்சிருப்பாங்க. இந்த லக்ஷ்மி தேவி வழிபட்டா பொருளாதார நிலை உயர்ந்து கடன்களும் குறையுன்றது ஐதீகம். மூன்றாவதா தானியலட்சுமி. அன்னபூரணியோட அருள் வேணுன்றதுக்காக தானியலட்சுமியை நம்ம வணங்கலாம். தானியலட்சுமி அன்னபூரணியோட வடிவமா சொல்லப்படுது. உணவை மதிச்சு ஏழையோட வயிறை நிரப்புறவங்களுக்கு அன்னையோட அருளும் நிலைச்சிருக்கும். நான்காவதா கஜலட்சுமி. விவசாயம் மற்றும் கருவுறுதலுக்காக கஜலட்சுமியை வணங்கலாம். யானை மேல தாமரை இருக்கையில அமர்ந்திருப்பாங்க. இந்த வடிவத்தோட பேர் தான் கஜலட்சுமி. மன்னருக்கு செழிப்பு கொடுக்கறதால ராஜலட்சுமின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்களோட ஆசி நமக்கு கிடைச்சா நாம தான் ராஜான்னே சொல்லலாம். ஐந்தாவதா சந்தான லட்சுமி. குழந்தைகளோட மகிழ்ச்சிக்கான வழிபாடுன்னே சொல்லலாம் இத. லக்ஷ்மி தேவியோட இந்த வடிவம் ஸ்கந்த மாதான்னு சொல்லப்படுது. நான்கு கைகளோட குழந்தை ஸ்கந்தா மடியில அமர்ந்திருப்பாரு. குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க லக்ஷ்மியோட சந்தான வடிவத்தை வணங்கலாம். ஆனா நீண்ட நாள வழிபட்டா லக்ஷ்மி தன்னோட குழந்தைய போல நம்மளையும் கவனிச்சுக்குவா அப்படின்றது ஐதீகம். ஒரு தாய் தன்னோட குழந்தைய எல்லா ஆபத்துல இருந்தும் காப்பாத்துறது போல லக்ஷ்மி தேவி பக்தர்களையும் தன்னோட குழந்தையும் காப்பாள் அப்படின்றது நம்பிக்கை. ஆறாவதா வீரலட்சுமி. எதிரிகள் கிட்ட இருந்து நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்காக இந்த வீரலட்சுமியை நம்ம வணங்கலாம். இந்த வடிவம் பக்தர்களுக்கு வீரம், வீரியம், தைரியத்தையும் கொடுக்குது. நீதிமன்ற தகராறு ஏதாச்சும் இருந்தா இந்த வடிவத்தை நம்ம வணங்கலாம். வாள், கேடயத்தை கையில ஏந்தி இருப்பாங்க இந்த லட்சுமி தேவி. எதிரிகளை ஜெயிக்கிறதுக்காக வீர வடிவமா வீரலட்சுமியை நம்ம வணங்கலாம். ஏழாவதா ஜெயலட்சுமி. இந்த வடிவத்தை விஜயலட்சுமின்னு சொல்லுவாங்க. இந்த வடிவத்தை வழிபட்டோம்னா பக்தர்கள் தங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு துறையிலையும் வெற்றி அடைவாங்க. ஜெயலட்சுமி வழிபாடு புகழ், பெருமை, மரியாதையை கொடுக்கும். எட்டாவதா வித்யாலட்சுமி. அறிவுக்கான வழிபாடு இது. வித்யாலட்சுமி வழிபட்டோம்னா அவங்க அறிவு, கலை திறன்கள்ல சிறந்து விளங்குவாங்க. அம்பாளோட வடிவம் பிரம்மச்சாரணி தேவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.